சட்ட முன்வரைவுகளுக்கு ஒப்புதல் அளிக்க மறுக்கும் ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மனு தாக்கல். சென்னையில் நடைபெற்ற பாமக இளைஞர் சங்க செயற்குழு கூட்டத்தில் தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டுமென தீர்மானம் நிறைவேற்றம். வன்னியர் இடஒதுக்கீடு கோரி நடைபெறவுள்ள சிறை நிரப்பும் போராட்டத்தில் இளைஞர்கள் பெருமளவில் பங்கேற்க வேண்டுமென அன்புமணி வலியுறுத்தல். கரூர் துயர நிகழ்வை வைத்து தவெகவை கூட்டணியில் சேர்க்கலாம் என எடப்பாடி பழனிசாமி கனவு காண்பதாக அமைச்சர் ரகுபதி விமர்சனம். தீப ஒளி திருநாளையொட்டி பயணிகள் வெடிகளை எடுத்துச் செல்கிறார்களா என கோவை தொடர்வண்டி நிலையத்தில் காவல்துறையினர் தீவிர ஆய்வு. புதுச்சேரியில் பணி நீக்கம் செய்யப்பட்ட பொதுப்பணித்துறை ஊழியர்கள் மீண்டும் பணி வழங்கக் கோரி முகமூடி அணிந்து உடுக்கை அடித்து போராட்டம். நடுவண் புலனாய்வுத்துறை அதிகாரி என்று கூறி கோடிக்கணக்கான ரூபாய் மோசடி செய்த சித்திரவேல் என்பவர் கோவையில் கைது. அப்துல் கலாம் பிறந்த நாளையொட்டி தேனியில் நடைபெற்ற இளைஞர் எழுச்சி ஊர்வலத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்பு. சென்னை மேடவாக்கம் பகுதியில் ஆமை வேகத்தில் நடைபெறும் பெருநகர தொடர்வண்டி பணிகள். போக்குவரத்து நெரிசலால் ஊர்தி ஓட்டிகள் அவதி. பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கப்பட்டிருந்த வினோத்குமார் என்ற போக்சோ கைதி குளியலறையில் தூக்கிட்டு தற்கொலை.